மக்கள் கேட்கிற நிறைய விஷயங்களை நீங்க தெளிவா சொல்லிட்டே இருக்கிறீங்க. அதுல மக்கள் குறிப்பா இத பத்தியும் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுல கூத்தாண்டவரை பத்தி கேட்க சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் கூவகத்துல இருக்கிற koothandavar கோயில்ல அரவான் எப்படி koothandavar ஆனாரு அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
அப்ப வந்து சொல்றாரு அரவான், இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு போர் நடக்க போகுது, அந்த போர்ல என்னோட பங்களிப்பை போய் நான் கொடுக்க போறேன், அதுக்கு வந்து என்னோட தாத்தா ஆதிசேஷன் ஆசீர்வாதம் பண்ணணும், அம்மா நீ உத்தரவு தரணும். அப்ப தாய் வந்து தன்னை அறியாம ரத்தம் துடிக்குது பாரு, தன் தந்தைக்கு போய் நிக்கணும்ட்டு. ஆனா அது வரைக்கும் அரவான் வந்து யார் சைட்ல நிக்க போறோன்னு எந்த ஒரு மைண்ட் செட்டப்பும் கிடையாது. முதல் வரம், நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் பலிக்கு வருவேன். அப்ப வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு வரம் அவர் கேக்குறாருன்னா, கன்னி பையனா இறந்துட்டா ஏதாவது ஒரு மூலையில புதைச்சு வச்சிருவாங்க. ஒரு திருமணமானவர் இறந்தாருன்னா அவருக்கு சாங்கியங்கள் நடத்தி அந்த பெண்ணும் அழுது, எனக்காக ஒரு ஜீவன் அழுது எல்லாம் நடக்கணும், எனக்கு எல்லா சடங்குகளும் சிறப்பா இருக்கணும், என் சாவு கூட எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கணும், என் சாவு வந்து நார்மல் இதா இருக்கக்கூடாது. பீமன் வந்து சொல்றான், இந்த போர் ஜெயிக்கிறதுக்கு யார் காரணம்? எல்லாரும் கிருஷ்ணர்ன்றாங்க. சோ இது பீமனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க பேரையும் சொல்லணும், எப்படி கிருஷ்ணர் பேரை மட்டும் சொல்லலாம், நாங்களும் தானே போர் புரியணும், எங்க வாரிசுங்களெல்லாம் நாங்க எடுத்து கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது சரி கிருஷ்ணர் போறாரு. அந்த அரவானோட தலைக்கிட்ட கேக்குறாரு, இந்த போர் ஜெயிக்கிறதுக்கு யாரு காரணம்? உங்களுடைய சங்கும் உங்களுடைய வாளும் தான் காரணம். பீமனுக்கு பயங்கர கோவம் வந்துருது. கோவம் வந்து அருவாள் எடுத்து அந்த தலையை நாளா வெட்ட போறாரு.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பக்தி நிகழ்ச்சியில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எல்லாரும் கேட்ட ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த பத்தி தான் பார்க்க போறோம். எதை பத்தி பார்க்க போறோம்னா, கூவகத்துல இருக்க koothandavar கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். koothandavar கோயிலோட மகிமைகள் என்ன, ஏன் அங்க அரவாணிகள் போய் தாலி கட்டி அறுத்து ஒரு திருவிழா மாதிரி பெரிய லெவல்ல வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும், அந்த திருவிழா ஏன் நடக்குது, அரவான் எப்படி koothandavar ஆனாரு, எதற்கு அப்படி ஒரு வரலாறு அங்க உருவாச்சு, மகாபாரதத்துக்கும் அரவானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தெளிவா நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மக்கள் கேட்கிற நிறைய விஷயங்களை நீங்க தெளிவா சொல்லிட்டே இருக்கிறீங்க. அதுல மக்கள் குறிப்பா இத பத்தியும் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுல கூத்தாண்டவரை பத்தி கேட்க சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் கூவகத்துல இருக்கிற koothandavar கோயில்ல அரவான் எப்படி koothandavar ஆனாரு அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
YouTamilbakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, புராண கதைகள் பற்றி கேள்வி கேட்டுட்டு. அதில் வந்து ஒரு தனி பாலினத்தையே உருவாக்குனவர் அரவான். அப்போ அரவான்றவர் வந்து யாரு?
அரவான்ற அதாவது எல்லாருக்குமே வந்து குருட்சேத்திரம், அதாவது மகாபாரதம் எப்படி வந்துச்சு, அந்த போர்க்களம் எப்படி உருவாச்சுன்னு தெரியும். அந்த போர்க்களத்துக்கு தென்னகத்துல பிறந்த மண், தென்னகத்துல பிறந்த ஒரு ஆண் போய் தான் அந்த ஜெயிக்க வைக்க முடியுன்ற ஒரு சங்கல்பமே இதுல இருக்கு. அரவான்றவர் வந்து தென்னகத்துல நம்மளுடைய தமிழ்நாட்டுல த தமிழ் மண்ணுல பிறந்த ஒரு மனிதன். அவர் போய் தான் அந்த மகாபாரதத்துல அஹ் பாண்டவர்களுக்கு சாதகமா ஜெயிப்ப கொடுத்தார்.
ஓ, பாண்டவர்களுக்கும் மகாபாரதத்துல இருக்கிற பாண்டவர்களுக்கும் அரவானுக்கும் சம்பந்தம் இருக்கு.
ஆமா, இன்னும் தெளிவா சொல்லணும்னா அர்ஜுனருடைய மகன் தான் அரவான், ஆமா.
அர்ஜுனரோட பையன்.
சோ என்ன இது, இதோட புராண கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த கதையை வந்து மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன சேஞ்சஸ் தான். அதாவது ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னா, இந்த தாரகாசுரன் அப்படின்ற ஒரு சர்ப இனத்தை சேர்ந்தவங்க வடமா வடக்குல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நிலத்தையே ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்க. அப்ப இந்த பஞ்சபாண்டவர்கள் வந்து ஆஹ் கிருஷ்ணனோட உதவியோட அந்த இடத்தை எரிச்சு கிளீன் பண்ணி இந்திராசனம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அரண்மனையை கட்டி இந்த பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்ப்பம் தாரகாசுரனுக்கு தட்சனும் அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, அவர் கோபத்துல இருக்காரு. ஸோ இவங்க மிகப்பெரிய அரண்மனையை எழுப்பி எழுப்புனான்னு என்ன செய்வாங்க, அஸ்வகந்தையா அந்த ஹோமத்துக்கு ஆயிரம் பசுக்களை வர வைக்கிறாங்க ஹோமத்துல. அப்ப இந்த தட்சன் என்ன பண்றா, துரியோதனனும் சகுனியோட கூட்டு வச்சுட்டு அந்த பசுக்களை எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த காலகட்டத்துல என்ன ஆகுது, அர்ஜுனன் வந்து தன்னுடைய ஆயுதத்தை எடுக்கிறதுக்காக போறாரு. அப்ப திரௌபதி கூட பஞ்சபாண்டவர்கள் இணையும் போது எப்படின்னா, ஒருத்தர் ரூம்குள்ள இருக்கும்போது இன்னொருத்தர் என்டர் ஆகக்கூடாது. ஏன்னா ஐந்து கணவர்கள் இருக்காங்க, ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு கணவரோட. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த திரௌபதின்னு பேசும்போது பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கணவர் முடிச்சு இன்னொரு கணவர் கிட்ட போகும்போது அக்னியில குளிச்சுட்டு தான் போவாங்க, அவ்வளோ தூய்மையானவங்க. அப்படி இருக்கும்போது அர்ஜுனர் வந்து உள்ள போயிடுறாரு. உள்ள ஒரு கணவரோட எடுக்கும்போது போகக்கூடாது. போயிட்டனால அதுக்கு தண்டனையா என்ன கிடைக்குதுன்னா, ஒரு வருஷம் வன சன்னியாசமா வனவாசம் போகணும். அதுல இன்னொரு வரம் என்னன்னா, நீ சன்னியாசமா போற போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு வரும்போது சன்னியாச வாழ்க்கையெல்லாம் மறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லிடுறாரு. அதோட அர்ஜுனர் வந்து போறாரு. எங்க வடக்குல இருந்து தெற்குக்கு வர்றாரு. தெற்குல இவர் வந்துட்டு இருக்கும்போது ஒரு காட்டுல வந்து தியானம் செஞ்சுட்டு இருக்கும்போது அது ஒரு வனக்காடு, நாகலோகத்தோடைய என்ட்ரி அங்க. ஸோ அந்த நாகலோகத்தை சேர்ந்தவ தான் ulupi அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாக தேவதை. ஆமா. ஸோ இதுல வந்து என்னன்னா, ஒரு க ஒரு தரப்புல வந்து இந்த ulupi வந்து இளம் விதவைன்னு இருக்கு. ஒரு தரப்புல புராண கதைகள்ல ஏடுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாக நாக தேவதையோடைய இளவரசி அப்படின்னு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அர்ஜுன் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா சர்வ லட்சணம் பொருந்திய ஒரு ஆண்மகன்.
ஸோ பார்த்தானே காதல் வயப்படுறாங்க. இவர் ஒதுங்கி போறாரு. ஏன் ஒதுங்கி போறீங்க அப்படின்ற போது, இல்லை எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, அது எனக்கு தெரியுமேன்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இல்லை நான் இப்ப உன்னோட இணைஞ்சேன் அப்படின்னா நான் இதை முடிச்சிட்டு நான் அரசவைக்கு போகும்போது இதெல்லாம் மறந்து போயிடும், பரவாயில்ல ஒரு உத்தமனோட ஒரு பஞ்ச பாண்டவர்களை ஒருத்தரோட நான் இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இணையறாங்க. இணைஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வருஷ காலகட்டம் முடியுது. அர்ஜுனன் வந்து ulupi கிட்ட சொல்லி விடை பெற்றுட்டு வெளியில போறாங்க. வெளியில போயிட்டு அங்க அரசவையில போயிட்டாரு அவரு. இதுக்கு நடுவுல இந்த உலுப்பிக்கு ஒரு ஆண் மகன் பிறக்கிறாங்க. அவர் தான் அரவான். அச்சு அசல் அர்ஜுனனுடைய ஜெராக்ஸ். அப்பாவுக்கும் இதுக்கும் வயசு தான் நம்ம தவிர்த்து பார்க்க முடியுமே தவிர பார்த்தா இவன் அர்ஜுனன் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அச்சு அசலா பிறக்கிறாரு.
அப்ப அரவான் வந்து அர்ஜுனனோட பையன்.
ஆமா,
அர்ஜுனனுக்கும் உலுப்பிக்கும் பிறந்த. உலுப்பிங்கிறவங்க வந்து நாகலோ நாக சோ அவங்க ஒரு பாம்பு தான்.
நாகலோகத்தோட இளவரசி. ஆமா ஆமா ஆமா.
சோ ஒரு பாம்புக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்தவங்க தான் வந்து அரவான்.
இப்ப அரவானுடைய பேக்ரவுண்ட் பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிசேஷன் தான் அரவானுடைய தாத்தா.
சரி சரி.
இந்திரன் வந்து அரவானுக்கு சொந்தம்.
ம்
ஸோ ஒரு கட்டத்துல அந்த அப்ப ஒரு நாகலோகத்துடைய இளவரசன், அதே சமயத்துல பஞ்சபாண்டவர்களுடைய ஒரு இது அறுபத்தி நாலு கலைகள்லயும் பெஸ்டா அவரை உருவாக்குறாங்க அரவான.
ம் பாண்டவர் இளவரசன். யார? அரவான. சரி.
எல்லா கலைகளும் பெஸ்ட். ஒரு கட்டத்துல போய் பாத்தீங்கன்னா அர்ஜுனனை விட வில்வித்தையில ஒரு படி மேல உயர்றாரு அரவான்.
வில்வித்தைனாலே அர்ஜுனனை தான் சொல்லுவாங்க.
ஆமா
அர்ஜுனனோட வில்வித்தையில பயங்கரமா இருக்கிறாருன்னா அரவான் தான்.
ஆமா.
சரி, ஓகே.
சோ இந்த அரவான் வந்து நல்ல ஒரு டைடன்டிக்கா ஒரு மேன்லியா ரொம்ப அழகா, அதாவது இந்த உலகத்திலே சர்வ லட்சணம் பொருந்தியவங்கன்னா மூணு பேர். ஒண்ணு கிருஷ்ணரு, ஒண்ணு அர்ஜுனன், மூணாவது அரவான்.
சோ இது யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே தெரியாது.
அரவான் வந்து அவ்வளவு அழகானவர்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது.
ஆமா, சர்வ லட்சணம் பொருந்திய ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
சோ அவரை பார்த்தா காதல் வயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே பிரியமாயிடுவாங்க.
அவரை வழிபடுறவங்க எல்லாருமே திருநங்கைகள் தான், மீன் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தான் அவரை வழிபடுறாங்க.
வருவாரு. ஆஹ்
அந்த கோயிலுக்கு எல்லா எல்லா தரப்பு மக்களுமே போறாங்க. ஆனா அதிக அளவுல அவரை எங்களோட கணவர் அப்படின்னு சொல்லி கும்பிடுறது யாருன்னு பார்த்தா வந்து திருநங்கை சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் கும்பிடுறாங்க.
ஆமா ஆமா
ஒரு பெரிய அளவுல திருவிழா நடக்கும். கூத்தா கூவக koothandavar கோயில் திருவிழா திருவிழானாலே உலகமே திரும்பி பாக்குற அளவுக்கு வேற வேற ஊர்கள்ல இருந்து வருவாங்க.
ஆமா
எங்க இருந்து வெளிநாடுகள்ல இருந்து பிளைட்ல டிக்கெட் புக் பண்ணி வந்து இறங்கி இந்த திருவிழா நடக்கும்.
ஆமா
திருவிழாவை ஷூட் பண்றதுக்கே பார்த்தா அவ்வளவு பேர் வருவாங்க. கேமராவை வச்சுட்டு அவ்வளவு பேர் நிப்பாங்க. அப்பேற்பட்ட பிரம்மாண்டமா அரவானுக்கு ஒரு திருவிழா நடக்குது. ஏன், எதற்காக இந்த திருவிழாவும் வந்தது? அந்த தெளிவும் மக்களுக்கு சொல்லிருங்க.
ஆமா, அதுவும் இதுல வந்துரும்.
ஆஹ்.
ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல குருஷேத்திர போர் வந்து பேச்சுவார்த்தை நடைபெறுது.
சரி
பேச்சுவார்த்தை நடைபெறும் போது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் நடக்குது.
சரி.
இந்த போர் நடந்தும் போது அரவான் வந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு வளர்ந்துட்டார்.
சிவ சம அழகா இருந்திருப்பாரு.
ஆமா, அப்படி இருக்கும் காலகட்டத்துல இப்ப வந்து என்னன்னா உலக அந்த ஆன்மீக பூமியான இந்தியாவுக்கு ஒரு அறிவிக்க விடுறாங்க, போர் நடக்குது, யார் வேணாலும் எந்த வீரன் வேணாலும் எங்க கூட சேர்ந்துக்கலாம், இங்க வந்து கௌரவர்களோட சேர்ந்தாலும் சேரலாம், இவங்களோட சேர்ந்தாலும் சேரலாம் சொல்லி அறிவிக்க விடுறாங்க.
ஆ
அந்த நேரத்துல ulupi வந்து உலுப்பிக்கு வந்து சகோதரர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்னன்னா இந்த மாதிரி ஒரு பிறப்பினி பிறந்துட்டுன்னு அரவானுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட், அதாவது தன்னுடைய தங்கை மகன் அப்படின்னு சொல்ல தாய் மாமன்ற ஒரு உரிமையெல்லாம் இல்லாம வச்சிருந்தாங்க. சரி, ஒரு கட்டத்துக்கு மேல இந்திரலோகம் போய் எல்லாம் கலையெல்லாம் கத்துக்கிட்டு வராரு. வந்ததுக்கு அப்புறமா ulupi சொல்றாங்க, உன்னுடைய தந்தை தான் அர்ஜுனன்னு.
சோ அரவானுக்கு தெரியாது அர்ஜுனன்னா நம்ம அப்பான்னு பத்தொன்பது வயசு வரைக்கும் தெரியாதா?
அவரு தெரியாது. ஆமா, ஒரு அதான் இந்த ரெண்டு வகை இருக்கு பாத்தீங்களா. பத்தொன்பது வயசு வரைக்கும் தந்தையை சொல்லவே இல்லை, அது ஒரு கருத்து.
ஆ
இன்னொரு கருத்து வந்து பாத்தீங்கன்னா தந்தைன்னு தெரியாமலே போய் நிக்கிறாரு அரவான் அங்க.
ஓ
இன்னொரு இதுல வந்து பாத்தீங்கன்னா ulupi வந்து உன்னோட தந்தை இவர் தான் சொல்லி அனுப்புறதா ஒரு கதை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அரவானுக்கு அர்ஜுனன் தான் தந்தைன்னு தெரியாது.
தெரியாது.
இதுதான் இந்த புராண கதை தான்.
தெரியாமலே அப்பாக்கு எதிரா போய் நிப்பாரா இல்ல அப்பா டீம்ல போய் நிப்பாரா?
ஆமா, இல்ல இல்ல பாக்கலாம் என்ன பண்றாருன்னு. சோ அப்ப ulupi சொல்றாங்க, அப்ப வந்து சொல்றாரு அரவான், இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு போர் நடக்க போகுது, அந்த போர்ல என்னோட பங்களிப்பை போய் நான் கொடுக்க போறேன், அதுக்கு வந்து என்னோட தாத்தா ஆதிசேஷன் ஆசீர்வாதம் பண்ணணும், அம்மா நீ உத்தரவு தரணும்.
ம்
அப்ப தாய் வந்து தன்னை அறியாம ரத்தம் துடிக்குது பாரு, தான் தந்தைக்கு போய் நிக்கணும்ட்டு. ஆனா அது வரைக்கும் அரவான் வந்து யார் சைட்ல நிக்க போறோன்னு எந்த ஒரு மைண்ட் செட்டப்பும் கிடையாது.
ஓகே.
சரி பேசுறாரு, கிளம்பி தென்னகத்திலேருந்து கிளம்புறாரு.
ம்
தமிழ் மண்ணில் பிறந்த மனிதன் தான் அரவான். இங்கேருந்து கிளம்புறாரு.
சரி.
கிளம்பி அங்க போய் நிக்கிறாரு. அந்த இடத்துல வந்து போர் நடக்கிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஆள் எடுப்பு, எந்த வீரர்கள்லாம் எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும்னு அங்க நடக்குது.
சரி.
அப்ப துரியோதனன் வந்து அரவானை பாக்குறாரு. இவன் என்ன மூணு அம்பு மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கான், இவனை நான் வச்சுட்டு என்ன பண்றது, எனக்கு இவன் வேணாம். இங்க பஞ்சபாண்டவர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல எங்களுக்கும் இவன் வேணாம். அப்போ கிருஷ்ணர் அங்க வர, அப்படி என்ன இவன் கிட்ட இருக்குன்னு இவங்க எல்லாருமே வேணாம். கிருஷ்ணர் அந்த இடத்துல வந்து நிக்கிறார். நிக்கும் போது அவர் சொல்றாரு, நீ யாரு? நான் வந்து அரவான், இந்த மாதிரி தென்னகத்துல இருந்து வரேன் நானு, இந்த குருஷேத்திர போர்ல என்னோட பங்களிப்பு இருக்கணும், யாருக்கு வேணாலும் நான் நிக்கிறேன், ஆனா நான் என்னோட போர் வித்தைய காட்டணும்.
ம் ம் ம்
சரி, ரெண்டாவது மூணு அம்பு மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கியே, எப்படி நீ இவங்களை காப்பாத்துவ அப்படின்னு பேசும்போது கிருஷ்ணர் கேட்கிறாரு துரியோதனனை, நீ வந்து எத்தனை நாள்ல இந்த போரை முடிப்ப? நான் இருபத்தி நாலு நாள்ல முடிச்சிருவேன். பஞ்சபாண்டவர்களை கேட்கிறாங்க, நான் இருபது நாள்ல முடிச்சிருவேன். கர்ணனை கேட்கிறாங்க, இருபத்தோரு நாள்ல முடிச்சிருவேன். நீ எத்தனை நாள்ல முடிப்ப? நான் அறுபது நொடியில முடிச்சிருவேன் அப்படின்னு அரவான் சொன்னான்னு ரெண்டு சைடும் வியப்புல ஆயிட்டாங்க.
ம்
எப்படி நீ அறுபது நொடியில அவன் முடிப்பான் அப்படின்ற ஒரு பேச்சு கேட்டுட்டே இருக்கும்போது அறுபது நொடின்னு சொல்றாங்க, ஆனா அறுபது நாளிகை, அறுபது நாளிகைன்னா ஒரு நாள், அதுல முடிச்சிருவேன்னு சொல்றாங்க.
ஒரு நாள். ம்
அந்த இடமே மொத்த கண்ணும் அரவான் மேல பிரமிச்சு போய் அவர் நிக்கிறாரு.
பிரமிச்சு போய் பாக்குறாங்க.
நிக்கும் போது கிருஷ்ணர் கேக்குறாரு, எப்படி நீ என்னோட மூணு அன்புகள்ல ஒரு அம்பு வந்து எதிரியை நோக்கி நிற்கும், ரெண்டாவது அம்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னோ என் நான் யார் சைடு இருக்கனோ அவங்கள பாதுகாக்கும், மூணாவது அம்பு வந்து நோக்கிய எதிரியை அழிச்சிடும்.
ஆ
அது எப்படி செஞ்சு காட்ட முடியுமா? ஆ செஞ்சு காட்டுறேன். சரி அப்படின்னு கிருஷ்ணர் போறாரு. இந்த மரம், இந்த மரத்துல நான் சில இலைகள் வந்து சொல்லிட்டேன், இதெல்லாம் பாதுகாக்கணும், இதெல்லாம் அழிச்சிடணும். ஓகே சரின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் அம்பை விடுறாரு, அழிக்க சொல்லக்கூடிய அம் இலைகள்லாம் விழுது.
ஆஹா
செகண்ட் அம்பை விடுறாரு, பாதுகாக்குது ஒரு இலைகளை.
ஆ
மூணாவது அம்பு அந்த இலைகளை ஏறி அழிக்கணும். அப்ப மூணாவது அம்பு அனுப்பும் போது கிருஷ்ணர் ஒரு இலையை வந்து காலில் மறைச்சிக்கிறாரு. அப்ப இந்த அம்பு போய் எல்லா இலையும் அழிச்சிட்டு கிருஷ்ணர் காலையே சுத்துது.
சுத்துது. ஆ
எல்லாருமே பாக்குறாங்க, ஏன் உன் கால் சுத்துது அப்படின்னு. அரவான் சொல்றான், உங்க காலு கீழே ஒரு இலை இருக்கு, அதுக்குதான் இது சுத்துது. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கால் ஆஹ் கிருஷ்ணருக்கு
தெரியாத மாதிரி கிருஷ்ணர் அங்கேயும் கிருஷ்ணரோட வேலையை காமிக்கிறாரு.
அவர் காலை எடுத்த உடனே அந்த இலையும் அழிச்சிட்டாங்க.
ஆ
எல்லாம் வியந்துட்டாங்க, எனக்கு தான் அரவான் வேணும், எனக்கு தான் அரவான் வேணும்ட்டு பயங்கர அதுக்கே ஒரு சண்டை வந்துருச்சு.
ஓகே.
அதுக்கப்புறமா வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, நாளைக்கு போர், அதாவது ரெண்டு நாள்ல போர் தொடங்க போகுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாள் வந்து பேச்சுவார்த்தை நடக்க போகுது, யார் யார் என்னென்ன பலி கொடுத்து இந்த அரசை ஜெயிக்கிறதுக்கு.
ம்
அப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் பாகுபலியில கூட பார்த்திருப்பீங்க, அந்த போரு கொடுக்கும் போது வந்து அவர் வந்து எருமையை கொடுப்பாரு, ஒருத்தர் தான் கையே வெட்டிக்குவாரு, அப்படிலாம் கிடையாது.
ம் ஒரு எரும மாடு. ஆ ஆ நிறைய படத்துல வந்திருந்தது பாகுபலி, யாத்திசை எல்லாத்துலயுமே வந்துட்டு ஒரு அதிகபட்சமா பார்த்தா மாடுதான்.
ஆமா ஆமா,
மாடு, எ- எரும மாடு.
ஜீவராசிகளை தான் கொடுப்பாங்க.
ஆமா, எரும மாடாதான் இருக்கு.
ஏன்னா காளிக்கு கொடுக்கறதுல காளிக்கு வந்து எருமை தான் வந்து ரொம்ப வலிமையானது.
ஆமா. ஓ ஓ
ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடக்குது அடுத்த நாள். அடுத்த நாள் பேச்சுவார்த்தை நடக்கும்போது துரியோதனன் சார்பில் எங்கேயோ ஒரு பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ள இருந்து வெள்ளை யானையை கொண்டு வந்துட்டாங்க.
ஆ
அது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது.
ஓகே.
அதை பலி கொடுத்துட்டு அவனை ஜெயிக்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் யானையை எடுத்துட்டு வந்து நிறுத்திட்டார்.
ஓகே.
இங்க பாண்டவர் சைட்ல எதுவுமே இல்லை. பாண்டவர்கள் வந்து கிருஷ்ணான்னு கை நீட்டிட்டாங்க. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு அரவானை கூப்பிட்டு, நீ இந்த போருக்கு உன்னுடைய ஆஹ் இதை காட்டணும்னு வந்திருக்க, உன்னுடைய வலிமையை காட்டணும்ட்டு.
பலத்தை ம்
ஆனா இந்த போர் ஜெயிக்கிறதுக்கே நீ தான் காரணியா இருந்தா என்ன செய்வ? உடனே ஒத்துப்பேன் நானு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சர்வ லட்சண பொருந்திய அம்சங்கள் பொருந்திய ஒரு மனுஷனை நரபலி கொடுக்கணும். அப்ப இந்த இடத்து இந்த உலகத்திலே பார்த்தோன்னா கிருஷ்ணரு, அர்ஜுனரு, நீனு, மூணாவது ஆள் நீ தான். இப்ப நான் நரபலி கொடு ஆயிட்டேன்னா பாண்டவர்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு ஆள் கிடையாது. கிருஷ்ண அர்ஜுனனை நரபலி கொடுத்துட்டாங்கன்னா பஞ்சபாண்டவர்ல வில்வித்தையில போருக்கு நிக்கிறதுக்கு ஆள் இருக்காது. நான் தந்துடுறேன் பரவாயில்ல.
சோ அந்த இடத்துலயே சொல்லிட்டாரு.
ஒரே வார்த்தை. ஆமா, கிருஷ்ணர் நீதான் கேட்கறதுக்கு முன்னாடி நான் வந்து, ஆனா எனக்கு மூணு வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, உன்னோட வரங்களை நான் கொடுக்குறேன், நீ என்ன வேணுமோ சொல்லு. முதல் வரம், நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் பலி கொடு பலிக்கு வருவேன். அப்ப வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு வரம் அவர் கேக்குறாருன்னா, கன்னி பையனா இறந்துட்டா ஏதாவது ஒரு மூலையில புதைச்சு வச்சிருவாங்க.
ம்.
ஒரு திருமணமானவர் இறந்தாருன்னா அவருக்கு சாங்கியங்கள் நடத்தி அந்த பெண்ணும் அழுது, எனக்காக ஒரு ஜீவன் அழுது எல்லாம் நடக்கணும், எனக்கு எல்லா சடங்குகளும் சிறப்பா இருக்கணும், என் சாவு கூட எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கணும், என் சாவு வந்து நார்மல் இதா இருக்கக்கூடாது.
ம்.
சரி, ஓகே, முடிச்சாச்சு. ரெண்டாவது வரம், எனக்கு ஈக்குவலான ஒரு வீரங்கிட்ட தான் நான் சாவேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. மூணாவது வரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இந்த பாரத இந்த குருஷேத்திர போர் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் நான் பார்க்கணும்.
ஓகே.
மூணு வாரம் சொல்லிட்டாரு.
ஓகே.
கிருஷ்ணர் ஓகே கிராண்டட், நான் அது கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஊர் முழுக்க பொண்ணு தேடுறாங்க. ஏன்னா அடுத்த நாள் நரபலி கொடுக்கணும்ல, ஊர் முழுக்க தேடுறாங்க.
கல்யாணம். போ ஆமா, ஆமா.
மத்தியானம் ஆகுது, ஈவினிங் ஆகுது, உம் எல்லா ஏன்னா அடுத்த நாளே செத்து போனோம், அந்த நெருப்புலயே இறங்கணும்ல, இவர் இறந்துட்டாருன்னா எந்த பொண்ணும் வரல. அந்த நேரத்துல கிருஷ்ண பகவான் மோகினி அவதாரம் எடுக்கிறார்.
கிருஷ்ணரே.
ஆமா, எப்படி ஐயப்பனுடைய ஒரு அவதாரம் நடக்கிறதுக்கு சிவனும் ஆஹ் விஷ்ணுவும், அப்ப விஷ்ணு ஒரு மோகினி அவதாரம் எடுத்தாங்க.
ம். விஷ்ணுவும். ஆமா, ஆமா.
இப்ப இந்த குருஷேத்திர போர் ஜெயிக்கிறதுக்கு அரவானுக்காக, அரவானோட இணையறதுக்காக மோகினி அவதாரம் எடுக்கிறார்.
ம், ம்.
எடுத்தானே சொல்றாரு கிருஷ்ணரு, நீ போய் அரண்மனையில உட்காரு, சாயங்காலம் ஒரு பெண் வரும், நீ விருப்ப போல வாழ்ந்துக்கோ அப்படின்றாங்க. கிருஷ்ணர் வந்து மோகினி அவதாரம் எடுத்து ச அதாவது ஆண்கள்ல சர்வலட்சணம் பொருந்தியவர் கிருஷ்ணர்னா மோகினியா இருக்கும்போது அவர் என்ன அழகா இருப்பாரு.
கண்டிப்பா.
அந்த நளினம், அந்த அழகு, தேஜஸோட ஒரு பெண்ணு போறா. அரவன் பார்த்ததுக்கே மயங்கிட்டார்.
ம்.
சோ போயிட்டு இரவு தங்குறாங்க. காந்தர்வ முறைப்படி திருமணம் நடக்குது. இரண்டு பேரும் இணையறாங்க. மறுநாள் எழுந்தாரு, குளிச்சாரு, ஒரு வெள்ளை துணி எடுத்து கட்டிக்கிட்டு நரபலி இடத்துக்கு வந்துட்டார். வந்த உடனே ஃபர்ஸ்ட் திங் வந்து துரியோதனன் அங்க பலி கொடுத்துட்டார், வெள்ளை யானையை கொடுத்து போரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார், சங்கு ஊதிட்டார். அடுத்ததா வந்து கிருஷ்ணர் கிட்ட வராங்க. தர்மன் வந்து படையல் போடுறாரு காளிக்கு.
ஆஹா.
படையல போடுறாரு. சகாதேவனு ஆஹ் அர்ஜுனன்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன தேவை அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
அர்ஜுனன்.
ஸோ அரவான் போய் நிக்கிறாரு. கிருஷ்ணர் வாள் எடுத்து கொடுக்குறாரு. அந்த அரவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆயக்கலை அறுபத்தி நாலும் கடிச்சவர். அப்ப அவருக்கு வலி இருந்தா எது, அவர் அவர் வந்து வாளால தன்னோட ஆர்கன்ஸ் உடம்பு எல்லாத்தையும் வெட்டி இலையில படையல் போடுறாரு.
ஓ!
தலையை வெட்டிடுறாரு. தலைக்கு உயிர் இருக்கு. ஏன்னா அவர் தான் இப்போ போற பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த உடம்பு எலும்பு கூட இருக்கு, உடம்பு தலை இருக்கு, அவ்வளவுதான். ஆர்கன்ஸ் எல்லாம் படையல்ல போட்டாச்சு.
அதுக்கடுத்து கிருஷ்ணான்னா அரவான், அரவான் வந்து கிருஷ்ணான்னா நீ என்ன செய்யறனா உன் ரெண்டு கையும் கூப்பி உன்னோட தாத்தாவை கூப்பிடு, ஆதிசேஷனை கூப்பிடு அப்படின்னும் போது அவர் வணங்கும் போது அந்த அந்த சர்ப்பங்கள் வந்து நாலு சர்ப்பங்கள் ஒன்னா இணைஞ்சு உடம்ப கொடுக்குது.
ம்.
உடம்ப கொடுத்துட்டானே படையல் போட்டாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. அடுத்த நாள் போர் தொடக்கம். கிருஷ்ணர் சங்கு ஊதிட்டாரு. ஆஹ் அரவான் போய் போருக்கெல்லாம் போறாரு, போர்லாம் போய் சண்டை போடுறாரு. ஃபர்ஸ்ட் நாளே ஒரு அரக்கனை வதம் பண்றாரு.
ம்.
அவ்வளோ வித்தை. அதாவது ஆஹ் அரசவைக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸ் படி எப்படி காலையில சங்கு ஊதி அந்த சங்கு ஊதுனா நிறுத்திடணும், அதெல்லாம் பர்ஃபெக்டா பண்றாரு. நல் ஒரு அடிப்படாம போர்ல இருக்காரு. அவரோட வாள் வித்தையை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குமா.
ஓகே.
அவர் பண்றாரு. எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இரண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள், ஐந்தாவது நாள் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னாக்கா சகுனியுடைய சகோதரர்கள் ஆறு பேர்.
ஆறு பேரு. ம்.
அந்த ஆறு பேர்ல அஞ்சு பேரை இவர் வதம் பண்றாரு.
அரவான்னா ஆறு பேர்ல அஞ்சு பேரை வதம் பண்ணியிருக்கிறாரு.
வதம் பண்ணிட்டாரு.
ஆ.
வதம் பண்ணிட்டு ஒருத்தன் மட்டும் ஓடி போயிடுறான். எட்டாவது நாள் அவனை வதம் செய்ய போகும்போது துரியோதனும் சக் சகுனியும் அந்த ஒருத்தனுக்கு வந்து ஈக்குவலான ஒரு அரக்கனை அனுப்புறாங்க.
ம்.
அந்த அரக்கன் எப்படி அறுபத்தி நாலு கலைகளையும் கை தேர்ந்தவர்.
ஓகே.
எப்படி இங்க அரவானோ அங்க அந்த அரக்கன். ஸோ ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, ஈக்குவலா சண்டை போடுறாங்க. அந்த சண்டையே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு கிளைமேக்ஸ் சீன் பார்த்தா என்ன நடக்குமோ, ஏன்னா ரெண்டு பேரும் சரிசமமா ஈக்குவல், ரெண்டு பேருமே நல்லவங்க.
ஆமா ஆமா. ம்.
அடு நான் சண்டை நடக்குது. சண்டை நடக்க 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 அவர் வந்து அரவான் வந்து அந்த அரக்கனை துண்டு துண்டு துண்டா வெட்டி போட்டுறாரு. அவர் திரும்ப உயிர் பெற்று வராரு, உயிர் பெற்று வராரு.
ஓகே.
இங்க அரவானுக்கு வந்து நடுக்கம் வந்துருச்சு. ஸோ சண்டை நடந்துட்டு இருக்கும்போது அரவான் என்ன செய்யறாரு, பாம்பு ரூபத்துல போய் இருந்துடுறாரு.
ம்.
இந்த அரக்கன் வந்து கழுகு ரூபத்திலே உரு வந்து அரக்கான் அரவானுடைய தலையை வெட்டிடுறாரு.
ஓகே.
வெட்டின அந்த நேரத்துல கிருஷ்ணா வர்றாரு. அந்த தலையை அவர் கைப்படுத்திட்டு இந்த போர் நடக்கக்கூடிய மத்தியமத்துல அந்த தலையை போய் வைக்கிறார்.
ம்.
ஸோ அவரோட ஃபர்ஸ்ட் வரம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. செகண்ட் வரம் ஒரு அற ஒரு வீரனால சம சமமான ஒரு வீரனால. மூணாவது வாரம் பதினெட்டு நாள் போரை பார்க்கணும். ஸோ இந்த போரை பார்த்துட்டு இருக்காங்க. குருஷேத்திரத்துல பாண்டவர்கள் ஜெயிக்கிறாங்க, கௌரவர்கள் தோக்குறாங்க. ஸோ இப்படி இருந்த முடிச்சு எல்லா போர்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நார்மலான ஒரு டேஸ்ல எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் பீஷ்மர் பீமன் வந்து சொல்றான், இந்த போர் ஜெயிக்கிறதுக்கு யார் காரணம்?
கண்டிப்பா.
நடக்கு எல்லாரும் கிருஷ்ணர்ன்றாங்க. ஸோ இந்த பீமனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் எங்க பேரையும் சொல்லணும், எப்படி கிருஷ்ணர் பேரை மட்டும் சொல்லலாம், நாங்களும் தானே போர் புரிஞ்சோம், எங்க வாரிசுங்களெல்லாம் நாங்க எடுத்து கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது சரி கிருஷ்ணர் போறாரு. அந்த அரவானோட தலைக்கிட்ட கேக்குறாரு, இந்த போர் ஜெயிக்கிறதுக்கு யாரு காரணம்? உங்களுடைய சங்கும் உங்களுடைய வாளும் தான் காரணம். பீஷ்ம பீமனுக்கு பயங்கர கோவம் வந்துருது. கோவம் வந்து அருவாள் எடுத்து அந்த தலையை நாளா வெட்ட போறாரு. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல இல்ல வெட்டலாம் வேணாம், அந்த வெட்ட போன ஆளுங்களை இந்த இந்த தலையெடுத்து கடபாதுரைன்னு சொல்லக்கூடிய ஆத்துல போட்டுருங்க. அந்த ஆத்துல போட்ட நிமிஷத்துல அது குழந்தையா மாறிடுச்சு, பிறந்த குழந்தையா மாறிடுச்சு.
ம்.
அந்த ஆறு போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்தனகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன் வந்து இந்த குழந்தைய தூக்குறாரு. இந்த குழந்தைய தூக்கும் போது குவான்னு ஒரு சவுண்ட் வந்தோன்னா அந்த இடத்துக்கு குவாக koovagam அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருந்துச்சு.
ஓகே. பேரு. ஓ, அந்த குழந்தைய குவான்னு கத்துனதுனால அந்த இடம் koovagam.
ஆமா, koovagam பேர் வந்துச்சு.
ஆ ஆ
அவர் எடுத்துட்டு போய் வச்சு வளர்க்குறாரு. வளர்ப்பு தந்தையா இருந்தாலும் அவனை மாவீரனா வளர்க்குறாரு.
ம்.
வளர்ந்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து கூ கூத்த சூரர் அப்படின்னு சொல்லி ஒரு அரக்கன் வந்து இந்த மன்னனை தொல்லை பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த அரவான்ற குழந்தை வந்து என்ன ஆகுதுன்னா, எங்க தந்தையை இது பண்றாருன்னு சொல்லி போருக்கு போய் அந்த கூத்த சூரனை அழிக்கிறார்.
ஓகே.
அந்த மண்ணுல போய் அழிச்சதான koothandavar அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு பேர் பிறக்குது.
ஓகே.
அந்த பேர் பிறந்து அந்த இடத்துல அரசவையா இருந்து நல்லா ஆட்சி புரிந்து அங்கேயே அவரை வந்து தெய்வமா கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே. இந்த இதுல இருந்து தான் எனக்கு புரியுது ஒரு விஷயம்.
உம்
கிருஷ்ணர் எப்படி மோகினி அவதாரம் எடுத்து கூத்தா அரவானை கல்யாணம் பண்ணாரோ அது போல இந்த கூத்தாண்டவருக்கு நம்ம உலகத்துல இருக்க எல்லா திருநங்கைகளும், ஏன்னா அவங்களாம் மோகினி அவதாரம், அவங்கெல்லாம் போய் அவர் தான் எனக்கு கணவர்னு அந்த இடத்துல அந்த ஒரு நாள் தாலி கட்டி அடுத்த நாளே அவர் இறந்துட்டாருன்னு ஒரு விசேஷமும் பண்ணிட்டு வராங்க.
ஆமா,
நான் சொல்றது சரிதானே?
கரெக்ட் தான்.
ஓ, அப்படின்னு நானா யோசிக்கிறேன். ஓ, இதுதான் இருக்குமோ, நீங்க சொன்ன கதையை வச்சு நானா யோசிக்கிறேன் இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு.
அதான் வந்து பாத்தீங்கன்னா அரவாணி, அரவான், அரவனுடைய காதலி இதான் மோ திருநங்கையுடைய பேரு.
ஆஹ் காதலி.
திருநங்கைன்றது இப்ப நம்ம எப்படி பாலின மாதிரி அது ஆண் என்ன பெண்ணு பேர் வச்சிருக்க ஆஹ் வச்சிருக்காங்க திருநங்கைன்னு.
ஒரு மரியாதைக்குரிய சொல், மரியாதைக்குரிய சொல். ம்.
ஆனா அவங்களோட ஒரிஜினல் பேர் என்னன்னா அரவாணி, அரவனுடைய காதலி.
ம்.
அவங்க அரவனால அரவணைக்கப்பட்டவங்க.
ம் ம் ம்.
இப்படி ஒரு பாலினம் இருக்கு, அவங்களையும் மதிக்கணும்னு சொல்லி கிருஷ்ணரே உபதேசம் செஞ்சது இந்த மகாபாரதத்துல.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களையே வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க, அவச்சொல் சொல்றாங்க. நீங்க ஒரு திருநங்கைய ஒரு மனி ஒரு தேவதையா ஒரு மோகினியா பார்க்காம நீங்க வந்து அவங்கள அவச்சொல்லோ ஏதோ அவங்க மனசு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலே கண்டிப்பா அந்த கிருஷ்ணரே சாபம் விடுவார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அரவான் ரெண்டு ஆண்களுடைய சாபம் ஒரு பெண் ரூபத்துல நம்மளுக்கு தெரியறது தான் அரவாணி.
நிஜமா.
ஸோ இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, ஒரு ஒரு இடத்துல இல்ல ஒரு பயமா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல அரவாணிங்க இருக்காங்கன்னா அக்கான்னு சொல்லிடுங்களேன், கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் வீட்டிலேயே விட்டுருவாங்க.
கண்டிப்பா. இது நிறைய இடத்துல நாங்க பாத்திருக்கோம். சில பேர் தான் அவங்களோட பேரை தப்பா மிஸ்யூஸ் பண்றாங்க, நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
ஆஹ் ஆமா
ஆனா அவங்க எந்த இடத்துலயும் எந்த இதுலயும் தப்பான ஒரு விஷயம் பண்ணினது கிடையாது. சில பேர் பண்றாங்க, அவங்க என்னன்னா அது அவங்க மனதுக்கு தான் தெரியும். ஆனா எல்லாரும் அப்படி கிடையாது.
ஆமா.
வெளியே ப்ரொஜெக்ட் பண்றது
இல்ல இப்ப ஆண்கள் இருக்காங்கன்னா அதுலயும் நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க.
அது போலதான்.
பெண்கள் இருக்காங்கன்னா ஆண்கள் கெட்டவங்க இருக்காங்க. அதே மாதிரிதான் அந்த எண்ணமும். ஸோ மூணுமே ஈக்குவலானது, முக்கோணமான ஒரு எண்ணம் தான் இந்த விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த koothandavar கோவில்ல என்ன நடக்குது, அப்படின்றது பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. அதாவது பனிரெண்டு மாதங்கள்ல முதல் மாதம் சித்ரா பௌர்ணமி.
சித்ரா பௌர்ணமி.
சித்ரா பௌர்ணமி ஃபர்ஸ்ட் அரவானுக்கான திருவிழா. அப்போ முதல் நாள் வந்து இந்த திருவிழா வந்து பாத்தீங்கன்னா இங்க இந்த அரவான் koothandavar கோயில திருவிழா வந்து பதினெட்டு நாள் நடக்கும்.
ஆமா.
அதே ஈக்குவல் திரௌபதி கோவில்லையும் நடக்கும்.
ஓ,
திரௌபதி கோவில்லையும் இதே சித்திரை மாச ப பௌர்ணமி தான் அவங்களுக்கு வந்து திருவிழா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை முடிஞ்சு பிரதமையில கொடியேற்றம் எல்லாம் பண்ணும்போது திரௌபதி கோயில ஒரு தலை மட்டும் செஞ்சு வச்சு கும்பிடுவாங்க. அதுதான் அரவான்.
அது அரவான் தலை.
ஆஹ் அரவானுடைய தலை அது.
ஆ ஆ ஆ
இந்த இடத்துல என்ன ஆகுது, கிருஷ்ண அந்த கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுக்க ஃபர்ஸ்ட் நாள் வருவாங்க, வந்து தாலி கட்டிக்குவாங்க, எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க, எல்லா வகையான ஃபேன்சி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடக்கும். அடுத்த நாள் எப்படி, அடுத்த நாள் அவர் எழுந்து வெள்ளை ஆடை அணிந்து நரபலிக்கு கிளம்பிடுறாரு. அந்த அந்த தேரோட்டம் முடிஞ்சானே இவங்க தாலியை கட் பண்ணிட்டு உட்கார்ந்து அவங்களோட ஒப்பாரி முறை, அதாவது ஒரு கணவர் இழந்தவங்க என்னென்ன செய்வாங்க அதெல்லாம் முடிச்சிட்டு அந்த அரவானுக்கு அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சு திரும்ப குங்குமத்தை நெத்தியில வச்சு திரும்ப மோகினி அவதாரம் வந்துடும்.
ஆமா ஆமா,
அதாவது அவங்க அந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் அவங்க வந்து விதவை. ஏன்னா அவங்களுக்கும் விதவை கோலம் இருக்கு, அதை காட்டக்கூடியதுதான் அவங்களோட இழப்பு. அதாவது இந்த பாரத போர் நடந்து எத்தனையோ நூற்றாண்டு ஆயிடுச்சு, ஆனா அந்த பாலினம் இன்ன வரைக்கும் இந்த கூத்தாண்டவருக்கு உண்டான முறையான பூஜைகளை செஞ்சு இன்னமும் வந்து இந்த மண்ணுலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
நம்ம கிருஷ்ணரை கண்ணுல பாக்குறதும் அரவாணிய கண்ணுல பாக்குறதும் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான். சோ இது இவ்வளவு விஷயம் இருக்கு. அரவான் கூத்த அரவான் எப்படி koothandavar ஆனாரு, அரவான் மறுபிறப்பு எடுத்துதான் வந்துட்டு koothandavar ஆனாரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து மக்களுக்கு நீங்க தெளிவா சொன்னீங்க. நிறைய பேருக்கு இந்த கதை தெரியாம இருந்திருக்கலாம்.
ஆமா.
ஆனா பாண்டவர்களுக்கும் அரவானுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் தெரியும். இவ்வளவு தூரத்துக்கு வந்து அர்ஜுனனோட பையன் அவரு அர்ஜுனருக்கு அர்ஜுனர் கூடயே ஒரு சண்டை போடுற இடத்துக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு. அந்த இடத்துல கிருஷ்ணர் வந்து அரவானுக்காக மோகினி அவதாரம் எடுத்திருக்காரு. மோகினி அவதாரம் எடுத்து கடைசி அவர் தலை துண்டிக்கப்பட்டு போர் நடந்து அந்த தலை ஆத்துல போய் அவர் ஒரு குழந்தையா மாறி அவர்தான் நம்ம கூவகத்துல இருக்கிற koothandavar.
ஆமா.
அங்க ஒரு அரசனுக்கு வந்து அங்க அவரோட வீரத்தை காமிச்சு தினம் தினம் வருஷம் வருஷம் சித்ரா பௌர்ணமி அப்ப அவருக்காக இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு koothandavar திருவிழா, கோயில் திருவிழா நடக்குது.
உம் ஆமா.
சோ அப்படிங்கிற விளக்கத்தை தெளிவா சொல்லிட்டோம். அடுத்து வந்து நேயர்கள் எந்த கடவுளை பத்தி கேக்குறாங்களோ அவங்கள பத்தி நம்ம தெளிவா சொல்லுவோம்.
ஓகே, இது நன்றி.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.